எக்க மா கேரக்கி குத் கே கேள்வா இன்னொரு அடமான தாட்சோட இருக்கேன். <Overlap/> அரசாங்கம் டிடின் அக்கா தான் சொல்லுவாங்க. <Overlap/>

நனக்கு

பார்வத்தொடையா <laughs> தான் <laughs> மீஸ்க்கப்பாட்டு இது கேள் புராணி கேள் எந்திரமீச எந்த கண்டு ஏன ஓத்த பரமாத்மா பூஜை அது கண்ட மென்சி உடுக்கிண்ட் ஆண்டாடி அந்த எண்ணா கண்ட எடுக்கு அந்த

i <laughs> இது கண்டுல அல்ல ஜண்டுவாடு ஆதார் கார்டு தோர்சி ஜோகாத்தாரி தோர்ஸ் வந்து ஆதார் கார்டு நோட்பா గణు తగ్గని తోస్తున్నాను ఆ జోదాపుడు గెడమక్కల మరి చెప్పారు గడమక్కల మరి చెప్తారు ఈయన సద్య గెడమక్కలు సిరి ఉడిసి ఆధార్ కార్డ్ కల్సిన

ஏடபாத்த நடுபட ஏடப்பாத்த கேன ரூபத்த மர ர ய ர ஆ சத்தம் <Overlap/> ஏன் பசுவனா <Overlap/> பிரியங்காதாரி கேட்டால் நான் பிரான் படுத்தலாம். நீ அதுக்குரிய பே Yeah. yeah.